முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தல் முடிவுகள் குறித்து பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. புதிய அரசாங்கத்துடன் இணைந்து செயற்படுவதற்கு தயாரென IMF அறிவிப்பு. தேர்தலின் பின்னர் ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தும் திட்டம் வெளியான அறிவிப்பு. வாக்குப்பெட்டிகளை ஏற்றிச் செல்லும் வாகனத்தை பின்தொடர வாய்ப்பு. 420 ரூபாவாக உயரப்போகும் டொலரின் பெறுமதி, கடுமையாக எச்சரிக்கும் ரணில். வீதியை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள், பொகவந்தலாவையில் சம்பவம்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன். ஜனாதிபதி தேர்தலின் வாக்களிப்புகள் நிறைவடைந்த பின்னர் வெளியாகின்ற உத்தியோகபூர்வ பெறுபேறுகளை மாத்திரமே நம்புமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு பொதுமக்களை கோரியுள்ளது. அத்துடன் உத்தியோகபூர்வமற்ற முடிவுகளை வெளியிடுவதிலிருந்து விலகி இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணும் நிலையங்களில் ஜனாதிபதி வேட்பாளர்களது பிரதிநிதிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கும். அவர்கள் வாக்கு எண்ணும் பணிகளை அவதானித்து அதிகாரிகள் கூறுகின்ற எண்ணிக்கைகளை அதன் பின்னர் ஏற்படுகின்ற சீர்திருத்தங்களை கணக்கில் கொள்ளாமல் தெளிவற்ற விவரங்களை வெளியிடக்கூடும். இவ்வாறான தெளிவற்ற உத்தியோக பற்றற்ற விவரங்கள் உத்தியோகபூர்வ பெறுபவர்களிலிருந்து வித்தியாசமாக இருக்கக்கூடும். எனவே பொதுமக்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் இறுதியாக உறுதி செய்யப்பட்டு வெளியிடப்படுகின்ற முடிவுகளை மாத்திரமே நம்ப வேண்டும் என்று மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்தார். நாட்டு மக்களினால் தெரிவு செய்யப்படுகின்ற புதிய அரசாங்கத்துடன் இணைந்து செயற்படுவதற்கு தயாராக உள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் அறிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலானது மக்களால் தீர்மானிக்கப்பட வேண்டியதொன்று என்றும் சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கை தொடர்பிலான மூன்றாவது மீளாய்வு நடவடிக்கைகள் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் முன்னெடுக்கப்படும் என சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் ஜூலி கொஷாக் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் முடிவுகளின் பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை வரலாற்றில் எதிர்நோக்கிய மிக மோசமான நெருக்கடியிலிருந்து மீண்டு வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடுமையான முயற்சியில் வென்றெடுக்கப்பட்ட விடயங்களை இலங்கை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் வலியுறுத்தியுள்ளார். கடன் மறுசீரமைப்பு விவகாரத்தில் சர்வதேச நாணய நிதியத்தின் பங்களிப்பு வரையறுக்கப்பட்டதாகவும் அரசாங்கத்திற்கும் கடன் வழங்குநர்களுக்கும் இடையிலேயே பிரதான இணக்கப்பாடுகள் எட்டப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வாக்குச்சாவடியிலிருந்து வாக்கு எண்ணும் நிலையத்திற்கு வாக்குப்பெட்டிகளை கொண்டு செல்லும் வாகனத்தை பின்தொடர்ந்து செல்ல வேட்பாளர்களின் பிரதிநிதிகளுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி வாக்குப்பதிவு நிலையத்திலிருந்து வாக்கு எண்ணும் நிலையத்திற்கு அருகிலுள்ள கடைசி போலீஸ் நிலையம் வரை வாக்குப்பெட்டிகளை ஏற்றிச் செல்லும் வாகனத்தை பின்தொடர்ந்து செல்வதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. அவ்வாறு செய்ய வேண்டியிருந்தால் சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடியின் பெயர், பின்வரும் வாகனத்தின் எண் மற்றும் வாகனத்தில் உள்ள பிரதிநிதியின் பெயர் உள்ளிட்ட விரிவான அறிக்கையை அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதி ஒருவரால் 3 நாட்களுக்கு முன்னர் மாவட்ட தேர்தல் அலுவலகத்திற்கு வழங்க வேண்டும். அதற்காக வழங்கப்படும் வாகன உரிமத்தை சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடியின் மூத்த வாக்குச்சாவடி அலுவலரிடம் பெற்றுக்கொள்ளலாம் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வாக்குப்பதிவு முடிந்து வாக்கு எண்ணும் மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட வாக்குப்பெட்டி எந்த மாற்றமும் இன்றி வாக்கு எண்ணும் மையத்தில் ஒப்படைக்கப்படுமா என சில அரசியல்வாதிகள் மற்றும் வேட்பாளர்கள் சந்தேகம் தெரிவித்ததை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தும் திட்டம் இல்லை என பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக தெரிவித்துள்ளார். இதேவேளை ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தும் அதிகாரம் ஜனாதிபதியிடம் காணப்படுவதாகவும் ஜனாதிபதி விரும்பினால் ஊரடங்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியும் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் தேர்தலின் பின்னர் சில சந்தர்ப்பங்களில் இவ்வாறு ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலில் மொத்தமாக 38 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். 17.1 மில்லியன் மக்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். சுமார் 1 மில்லியன் பேர் புதிதாக இம்முறை வாக்களிக்க உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார கொள்கை காரணமாக ரூபாவின் பெறுமதி 420 ரூபாய் வரை அதிகரிக்கும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எச்சரித்துள்ளார். நிறைவேற்ற முடியாத பொய்யான வாக்குறுதிகளை வழங்கும் திசை காட்டி தனது உண்மையான பொருளாதார கொள்கையை நாட்டுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்று ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கஸ்பேவ பகுதியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற ரணிலால் முடியும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த ரணில் விக்ரமசிங்க, இன்று வந்திருக்கும் தலைவர்கள் அன்று எங்கிருந்தார்கள்? என்னால் மக்கள் படும் கஷ்டத்தை பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை.
மக்கள் வரிசையில் நிற்பது எனக்கு வருத்தமளித்தது. அதனால் பிரதமர் பதவியை ஏற்றுக்கொண்டேன். எவரிடமிருந்தும் நான் பதவியை பறித்தெடுக்கவில்லை. பின்பு நான் ஜனாதிபதி ஆகினேன். இன்று தட்டுப்பாடுகள் இல்லை, வரிசைகளும் இல்லை. ரூபாய் வலுவடைந்திருக்கிறது. பொருளாதாரம் படிப்படியாக வளர்ச்சியடைகிறது. பொருளாதாரத்தை நிலைப்படுத்த வேண்டும். அதற்கு இன்னும் 4 வருடங்கள் தேவைப்படும். அதற்காகவே மக்களின் ஆணையை கேட்கின்றேன். இப்பகுதி மக்கள் பெரும் கஷ்டங்களை எதிர்கொள்ள நேரிட்டது. நெருக்கடிகள் அதிகரித்தாலும் மக்களுக்கு போதிய வருமானம் கிடைக்கவில்லை. கஷ்டங்களுக்கு மத்தியிலேயே நாட்டை கொண்டு செல்ல வேண்டியிருக்கிறது. 2023இலிருந்து வட் வரியை அதிகரிக்க நேரிட்டது. நாட்டின் பொருளாதாரம் வலுவடையும் என்ற நம்பிக்கையிலேயே அதனை செய்தோம். பொருட்களின் விலை இன்று குறைந்திருப்பதால் மக்களுக்கு நிவாரணம் கிடைத்திருக்கிறது. மக்களின் கஷ்டங்களை நாம் அறிவோம். அனுரகுமார திசாநாயக்கவும் சஜித்தும் என்ன சொல்கின்றார்கள்? அவர்கள் எம்மோடு தொடர்பு படவில்லை என்கின்றனர். எம்மை விரட்டிவிட்டு அதிகாரத்தை அவர்களிடம் தருமாறு கேட்கின்றனர். அவர்களுக்கு வாக்களிப்பதால் என்ன நடக்கும்? ரூபாயின் பெறுமதி 420 ரூபாய் வரையில் அதிகரிக்கும். 370 அதிகரிப்பை தாங்க முடியாத மக்களால் 420 தாங்க முடியுமா? தேசிய மக்கள் சக்தியின் வரவு செலவு திட்ட இடைவெளி 400 மில்லியன் ரூபாயாக காணப்படுகிறது. அதனை செயற்படுத்தினால் டொலரின் பெறுமதி 470 ரூபாய் வரையில் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. அவ்வாறு நடந்தால் சர்வதேச நாணய நிதியம் உடன்படிக்கையிலிருந்து விலகிச் செல்லும் என்றார். பொகவந்தலாவை டியன்சின் தமிழ் மகா வித்தியாலய அதிபருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஆசிரியை மூவரிடமும் மாணவிகளிடமும் தகாத வார்த்தை பிரயோகங்களை பிரயோகித்தமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பிரதேச பெற்றோர்கள் மற்றும் மாணவிகள், கல்லூரி ஆசிரியர்கள் ஆகியோர் நேற்றும் இன்றும் கல்லூரி முன்றலில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நேற்று இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது வலயக்கல்வி பணிப்பாளர் அவ்விடத்திற்கு வந்தால் மாத்திரமே தாம் வகுப்பறைக்கு செல்வோம் என கூறி மாணவிகள் தரையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டனர். அவர்களுக்கு ஆதரவாக பெற்றோரும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் இணைந்து கொண்டனர். பின்பு அவ்விடத்திற்கு வந்த வலயக்கல்வி பணிப்பாளரிடம் மாணவிகளும் பெற்றோரும் குறித்த அதிபர் இதற்கு முன்பும் இவ்வாறு நடந்து கொண்ட சம்பவங்கள் இருப்பதால் அவரை இப்பாடசாலையிலிருந்து இடமாற்றம் செய்யும்படி எழுத்து மூலம் கடிதம் ஒன்றை கையளித்தனர். அதற்கு வலயக்கல்வி பணிப்பாளர் தான் இவ்விடயத்தில் நியாயமானதொரு முடிவை எடுப்பதாக அங்கிருந்தவர்களிடம் உறுதியளித்துள்ளார். மேலும் மாணவர்களும் பெற்றோரும் இந்த பிரச்சினை முடியும் வரை குறித்த அதிபரை பாடசாலைக்கு வரக்கூடாது என்ற கோரிக்கையையும் முன்வைத்தனர்.
சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையில் இருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன.
தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கரிசனைக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அவை குறித்து உங்களிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பட்ட அனைத்து கேள்விகளையும் தொகுத்து அவற்றை முறையாக வேட்பாளர்களிடம் முன்வைப்போம். அவர்கள் அளிக்கும் பதில்களை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
உங்கள் கேள்விகளை 50 சொற்களுக்குள் மட்டுப்படுத்தி askcandidates2024@virakesari.lk எனும் மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது 077 6029767 எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கோ அனுப்ப முடியும். அல்லது கடிதம் மூலமாக ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் எனும் தலைப்பிட்டு பிரதம ஆசிரியர் Virakesari, தபால் பெட்டி இலக்கம் 160, கொழும்பு என்ற முகவரிக்கு அனுப்பவும்.
உங்கள் கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்வரும் 31ஆம் தேதிக்கு முன்னர் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள்.
ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டுவர இந்தியா முக்கிய பங்காற்றி வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் கடந்த 2 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இந்த போரில் ஏராளமான அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டனர். போரை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என்று உலக நாடுகள் வலியுறுத்தி வந்தாலும் போர் தொடர்ந்து நீடித்து வருகிறது.
பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வு காண வேண்டும் என்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை சந்தித்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை வலியுறுத்தினார். இதைத் தொடர்ந்து அமைதி பேச்சுக்கு இந்தியா மத்தியஸ்தம் செய்தால் அதற்கு தயாராக இருப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி கூறியிருந்தார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ரஷ்யா சென்றுள்ளார். போரை நிறுத்துவது தொடர்பாக ரஷ்யாவுடன் அவர் பேச்சுவார்த்தை நடத்துவார் என தெரிகிறது. இந்நிலையில் ஜெர்மன் வெளியுறவுத்துறை அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டுவர இரு நாடுகளும் முன்வருவார்கள் என இந்தியா நம்புகிறது என்று தெரிவித்தார். இதன் ஒரு பகுதியாகவே பிரதமர் மோடி முன்மொழிந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கான திட்டத்துடன் தேசிய பாதுகாப்பு செயலாளர் அஜித் தோவல் ரஷ்யா சென்றதாகவும் உலகளவில் இந்தியாவின் செயற்பாடுகளை முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது எனவும் அவர் கூறினார். ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியான சூழலை ஏற்படுத்த இந்தியா முயற்சிக்கும் என்று அமைச்சர் ஜெய்சங்கர் நம்பிக்கை தெரிவித்தார். நீண்ட தூர ஏவுகணைகளுடன் உக்ரைன் போர் உத்தியை மாற்ற திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தொடர்ந்து நடைபெற்று வரும் போரில் உக்ரைன் தனது போர் உத்தியை குறிப்பிடத்தக்க அளவில் மாற்றி ரஷ்யாவின் உட்புற பகுதிகளை நீண்ட தூர ஏவுகணைகளால் தாக்க திட்டமிட்டுள்ளது. இந்த மூலோபாய மாற்றம் நேட்டோவின் முக்கிய உறுப்பு நாடான பிரித்தானியா ஸ்டார்ம் ஷேடோ ஏவுகணையை பயன்படுத்தி ரஷ்ய பகுதிகளை தாக்க உக்ரைனுக்கு அனுமதி அளித்ததை தொடர்ந்து ஏற்படுகிறது. இதுவரை உக்ரைனின் ஏவுகணை தாக்குதல்கள் அதன் எல்லைக்கு உட்பட்ட பகுதியை ஆக்கிரமித்துள்ள ரஷ்ய படைகளை குறிவைத்தும் அதன் சொந்த எல்லைக்குள் மட்டுப்படுத்தப்பட்டும் வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பிரித்தானியா அளித்துள்ள இந்த அனுமதி மொஸ்கோவின் சிவப்பு கோடுகளை தள்ளிவிட்டு போரை மேலும் தீவிரப்படுத்தலாம். இந்த சாத்தியமான தீவிரமயமாக்கலுக்கு பதிலளிக்கும் விதமாக ரஷ்யா இந்த மாத தொடக்கத்தில் போரில் மேற்கு நாடுகளில் அதிகரித்து வரும் ஈடுபாட்டை முக்கிய காரணமாக குறிப்பிட்டு அதன் அணு ஆயுத கொள்கையை திருத்த திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. இந்த சாத்தியமான தீவிரமயமாக்கலுக்கு பதிலளிக்கும் விதமாக ரஷ்யா இந்த மாத தொடக்கத்தில் போரில் மேற்கு நாடுகளில் அதிகரித்து வரும் ஈடுபாட்டை முக்கிய காரணமாக குறிப்பிட்டு அதன் அணு ஆயுத கொள்கையை திருத்த திட்டமிட்டுள்ளதாக அறிவித்தது. இந்த வளர்ச்சி ரஷ்ய ஏவுகணை தாக்குதல்களும் உக்ரைன் ட்ரோன் தாக்குதல்களும் அதிகரித்துள்ள நிலையில் வருகிறது. ரஷ்யா பகுதிகளுக்குள் மேற்கத்திய ஆயுதங்களை பயன்படுத்துவதில் கட்டுப்பாடுகள் இருந்தாலும் ஸ்டார்ம் ஷேடோ ஏவுகணையை பயன்படுத்த உக்ரைன் அனுமதிக்கும் பிரித்தானியாவின் முடிவு இந்த கட்டுப்பாடுகளை தளர்த்துவதை குறிக்கலாம்.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.